அனைவருக்கும் வணக்கம். நமக்கே மிஞ்சிய ஒரு சக்தி வந்து இந்த உலகத்துல இருக்குங்கிற ஒரு திடமான எண்ணம் வந்து இறை வழிபாடு செய்யறவங்க எல்லாருக்குமே இருக்கு. அந்த இறைவன் எங்கும் நீக்கமற இருந்தாலும் நாம வசிக்கிற இல்லத்துல இறைவனுடைய அருளாட்சிகள் நிறைஞ்சிருக்க பூஜை அறையில தினமும் தெய்வங்களுக்குரிய வழிபாடுகளை நாம தவறாம செய்யறதுனால நமக்கு சிறப்பான பலன்களை தரக்கூடியதாகும். அதே மாதிரிதான் அன்னலட்சுமி வாசம் செய்யற நம்ம வீட்டு சமையல் அறையையும் நம்ம வீட்டு பூஜை அறையை போலவே நாம சுத்தமாவும் நல்ல நறுமணமாவும் வச்சுக்கணும். மாதம் ஒரு முறையாவது நாம நம்ம வீட்டு சமையலறை மேடையிலையும் அடுப்பு மேலையும் மாக்கோலமிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அக்ஷதை பூ போட்டு தீப ஆராதனை காட்டி வழிபடுறதுனால நம்ம வீட்டுல எப்பவுமே அன்னத்துக்கு பஞ்சமே இருக்காது. காலை எழுந்ததும் முதல்ல நாம நம்ம வீட்டு சமையல் அறைக்கு தான் போவோம். அந்த மாதிரி போகும்போது நம்ம மறந்தும் கூட புளிய வந்து முதல்ல தொட்டுடக்கூடாது. அந்த மாதிரி தொடும்போது நம்ம வீட்டுல இருக்கிற சகல ஐஸ்வர்யங்களும் போயிடும்னு சொல்லுவாங்க. நம்முடைய எண்ணத்தின் பிரதிபலிப்பு தான் நாம சமைக்கும் உணவுல சேரும். அதனாலதான் பெண்கள் எப்பவுமே சமைக்கும் போது எந்தவித மனக்குழப்பமோ எரிச்சலோ கோபமோ இல்லாம சமைக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல அவசியம் ஒரு துளசி செடியாவது இருக்கணும். வாரம் ஒரு முறை துளசி பூஜை செய்யறதுனால மனமகிழ்ச்சி, ஒற்றுமை, குடும்ப அமைதி, லட்சுமி கடாட்சம் இது எல்லாமே உண்டாகிறதோட வம்சம் தலைக்கும், உடல் வலிமையும் மனோதைரியமும் அதிகரிக்கும், நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் கிடைக்கும். துளசி செடி இருக்கும் இடத்துல துஷ்ட சக்திகளோ துர்மரணங்களோ கிட்ட கூட நெருங்காது. பொதுவாவே நம்ம வீட்டுல இருக்கும் பூஜை அறைக்கு வந்து தெய்வ சக்தி தானாவே வந்து நிறைஞ்சிடும். ஆனாலும் முறையான சில பூஜை விதிமுறைகளை நாம கடைபிடிக்கிறதுனால அந்த தெய்வ சக்தியினுடைய முழுமையான அருளை பெற்று நாமும் நம்ம வாழ்க்கையில உன்னதமான நிலையை அடையலாம். ஒரு சிலருக்கு வந்து எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்கும். வீட்டுல விசேஷ நாட்களிலும் இல்லைன்னா தினந்தோறும் தெய்வ வழிபாடு செய்யும் போதும் கூட முதல்ல வந்து நம்ம விநாயகர், அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வம், இறுதியா நம்ம முன்னோர்களை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நாம நம்ம இஷ்ட தெய்வ வழிபாட்டை வந்து மேற்கொள்ளணும். பூஜை மற்றும் வழிபாடு நிறைவு செய்யும் போது கூட விநாயகர், குலதெய்வம், முன்னோர் வழிபாடு இதையெல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் தான் விசேஷ பூஜைகள், வழிபாடுகள் இதெல்லாம் செஞ்சு முடிச்சால் மட்டும்தான் சிறப்பான பலன்களை கொடுக்கும். தினமும் நம்ம வந்து நம்ம பூஜை அறையில மந்திர உச்சாடனம் செய்யணும். இதனால நம்ம வீட்டுல எப்பவுமே நேர்மறை எண்ணங்களை வந்து கொண்டு வரோம். வீட்டுல விசேஷ தினங்கள்ல தேங்காய் உடைச்சு வச்சு நம்ம வழிபடுவோம். அந்த மாதிரி வழிபடும் போது தேங்காய் உடைச்சதுக்கு அப்புறம் அதுல இருக்கும் நார், குடுமி இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜையில அதை வைக்கணும். அதே நேரத்துல பித்ரு தர்ப்பணம், சிரார்த்தம் செய்யும் போது குடுமி நார்களை நீக்கப்படாத தேங்காயை வச்சு நம்ம வந்து பூஜை செய்யறதுனால எந்த ஒரு பாதகமும் இல்லை. வெற்றிலை நுனியில லக்ஷ்மியும் மத்தியில சரஸ்வதியும் காம்புல மூதேவியும் வாசம் செய்வதா ஐதீகம் உண்டு. அதனால வெற்றிலை காம்பை எப்பவுமே கிள்ளிட்டு வெற்றிலைய நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா பூஜைக்கு வைக்கணும். வெற்றிலையின் நுனிபாகம் சுவாமிக்கு இடது புறம் இருக்கிற மாதிரி வைக்கணும். அப்போதான் வெற்றிலையின் காம்பு பகுதி வந்து சுவாமிக்கு வலது புறமா இருக்கும். சுவாமிக்கு படைக்கும் போது வாழை இலை போட்டு படைக்கிறோம். அந்த மாதிரி வாழை இலை போடும் போது கூட வாழை மரத்திலிருந்து நறுக்கப்பட்ட பகுதி வந்து சுவாமி படத்துக்கு வலது புறமா இருக்கிற மாதிரி பார்த்து போடணும். மாலையில வீட்டுல விளக்கேத்துறதுக்கு முன்னாடி தான தர்மம் செய்யறதா இருந்தா செஞ்சிடணும். விளக்கு ஏற்றிய பின் தான தர்மம் செய்யறதுங்கிறது கூடவே கூடாது.
நிவேதனம் செய்த தேங்காயை சமையல்ல சேர்த்து அந்த உணவை மறுபடியும் சாமிக்கு நாம நிவேதனமா வைக்க கூடாது. நம்ம வீட்டுல கோலம் போடாமலும் விளக்கேற்றாமலும் ஆலயங்களுக்கு நாம செல்லக்கூடாது. நாம வந்து தினமும் நம்ம வீட்டு பூஜை அறையில காலையும் மாலையும் விளக்கேத்துறத வழக்கமா வச்சுட்டு இருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது அசைவம் சாப்பிடும் நாட்கள்ல நாம தீபம் ஏற்றலாமா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. ஒரு சில பேர் வந்து அசைவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கடவுளை வந்து குலதெய்வமா கொண்டிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அசைவம் சாப்பிட்டு கூட முகம் கை கால் மட்டுமே கழுவிட்டு கூட தீபம் வந்து ஏத்தலாம். ஆனா சைவ கடவுளை வந்து குலதெய்வமா கொண்டவர்கள் வந்து இந்த மாதிரி செய்யறதுங்கிறது கூடவே கூடாது. அசைவம் சாப்பிட்டு தீபத்தை ஏத்துறத வந்து தவிர்க்கணும். ஆனா இன்னைக்கு பல பேர் வந்து நம்ம வீட்டுல எல்லா தெய்வங்களையும் வச்சு நாம வழிபாடு செய்யறோம். இந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல நாம வந்து அசைவம் சாப்பிட்டு தீபம் ஏத்துறத தவிர்க்கிறதே ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி தினமும் காலை நேரத்துல முதல்ல குளிச்சுட்டு தீபம் ஏத்தி பூஜை செய்ததுக்கு அப்புறம் மற்ற வேலைகளை துவங்குறதுங்கிறது குடும்பத்துக்கு அதிக நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி தீபங்கள்ல இருக்கும் திரிகளை வந்து நாம தினமும் மாற்றலாம். இல்லைன்னா 2 நாளைக்கு ஒரு முறை வந்து நம்ம கண்டிப்பா மாற்றிடணும். மாற்றின அந்த பழைய திரியை வந்து எக்காரணம் கொண்டு வெள்ளி செவ்வாயில வந்து இந்த திரியை மாத்தக்கூடாது. அப்படி அதை மாத்தினாலும் அந்த திரியை வந்து வெளியில எடுத்து போடாம அந்த பூஜை அறையிலே ஒரு ஓரமா வச்சுட்டு மறுநாள் எடுத்து நீங்க வந்து அதை சேமிச்சு வைக்கலாம். இந்த மாதிரி சேமிச்சு வச்சு வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையில நம்ம குடும்பத்துல இருக்கிற அனைவருக்கும் வந்து தலை சுற்றி போடுறதுக்கு இந்த திரியை வந்து உபயோகப்படுத்தலாம். பசு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தான் நம்ம வீட்டுல இருக்கிற விளக்குகளை ஏத்தணும். வெள்ளிக்கிழமைகள்ல வெள்ளி விளக்குல பசு நெய் ஊற்றி நாம தீபம் ஏத்தும் போது மகாலட்சுமியின் கடாட்சம் பெருகும். அதே மாதிரி காமாட்சி அம்மன் விளக்குலையும் பசு நெய் ஊற்றி நாம தீபம் ஏத்துறது ரொம்பவும் சிறப்பு. பசு நெய் ஊத்த முடியலனாலும் பரவாயில்ல, நல்லெண்ணெய் ஊற்றி 2 சொட்டாவது பசு நெய் ஊற்றி நம்ம வந்து தீபத்தை ஏத்தலாம். வலம்புரி சங்க நம்ம வீட்டுல வச்சு சரியான முறையில அதை பராமரிச்சு பூஜை வழிபாடுகளை செஞ்சு வந்தோம்னா மகாலட்சுமியின் அருளும் கடாட்சமும் பெருகும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல மற்றும் விசேஷ நாட்கள்ல வந்து நாம வசிக்கும் வீட்டுல பூஜை அறையில சாம்பிராணி கொளுத்தி அந்த புகையை வந்து வீடு முழுவதும் நிறையுமாறு செய்யணும். சாம்பிராணி புகைக்கு துஷ்ட சக்திகள், எதிர்மறையான அதிர்வுகளை வீட்டுல இருந்து வெளியேற்றும் ஆற்றல் வந்து அதிகமாவே இருக்கும். நம்ம வீட்டுல சாதாரண நாள்லயும் சரி விசேஷ நாட்கள்லயும் சரி தெய்வங்களுக்கு பிடிச்ச நைவேத்திய பொருட்களை சமர்ப்பிச்சு பூஜைகள் செய்யறதுனால நம்ம கோரிக்கைகள் அனைத்தும் வந்து அந்த தெய்வங்களால ஏற்கப்பட்டு அது அத்தனையும் வந்து விரைவிலேயே நிறைவேற வழிவகை செய்யும். அந்த மாதிரி தெய்வங்களின் மற்றும் தேவர்களின் அருளாசி வந்து நம்ம வீட்டுல எப்பவுமே நிறைஞ்சிருக்க கேசரி, சர்க்கரை பொங்கல், பாயாசம் இந்த மாதிரியான உணவுகளை வந்து தினமும் நம்ம வந்து நைவேத்தியமா படைச்சு வழிபாடு செய்யலாம். தினமும் இந்த மாதிரி நைவேத்தியம் வச்சு படைக்க முடியாதவங்க ஏதாவது பழங்களை கூட நைவேத்தியமா வச்சு படைச்சு வழிபடலாம். இல்லைன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன கற்கண்டுகளை வாங்கி தினமும் தெய்வங்களுக்கு பூஜை நேரத்துல சின்ன கிண்ணங்கள்ல போட்டு நம்ம வந்து தெய்வத்து முன்னாடி வைக்கலாம். நம்ம வீட்டு நிலைவாசல்ல கூட நாம வாரம் ஒரு முறையாவது மஞ்சள் குங்குமம் இட்டு பூக்கள் வச்சு சாம்பிராணி தூபம் போட்டு பூஜை வழிபாடுகளை செய்யணும். செல்வத்துக்குரிய தெய்வங்களான வெங்கடாச்சலபதி, லக்ஷ்மி, குபேரன் ஆகியோரின் படங்களை வந்து நம்ம வீட்டுடைய வெளிப்புறம் பார்த்து இருக்கிற மாதிரி நாம வந்து மாட்டி வைக்க கூடாது.
வாசலுக்கு நேரெதிர வாசலை பார்க்கிற மாதிரி சிரிக்கும் புத்தரை வைக்கிறதுனால வளமை, வெற்றி, தனலாபம் இது எல்லாமே வந்து அளிக்க வல்லது. ஸ்வஸ்திக், ஸ்ரீ சக்கரம், ஓம் மற்றும் திரிசூலம் சின்னங்களை வந்து வாசல் கதவிலோ இல்லைன்னா வாசலின் உள்ள நேர் எதிர்லயோ வந்து ஒட்டி வைக்கலாம். இல்லைன்னா மஞ்சளினால இந்த மாதிரி இந்த சின்னங்களை வரைஞ்சு அதுல குங்குமம் போட்டு இட்டுக்கலாம். இது வந்து நமக்கு பாதுகாப்புக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் உதவும். வெளியே செல்லும் போது நம்ம சட்டப்பையில கூட இந்த மாதிரி சின்னங்களை வச்சுக்கலாம். அனுதினமும் நாம செய்யக்கூடிய பூஜையை வந்து நித்திய பூஜைன்னு சொல்லுவோம். இதை தவிர்த்து நாம சில முக்கியமான நாட்கள்ல குறிப்பிட்ட தெய்வத்துக்காக ஏதாவது ஒரு பிரார்த்தனை வச்சு நம்ம வந்து பூஜை வழிபாடுகளை செய்வோம். எந்த பூஜையா இருந்தாலும் சரி, நாம நம்ம பூஜை அறையை பராமரிக்கும் விதத்துலதான் நம்முடைய பூஜைக்குரிய பலனும் நமக்கு கிடைக்கும். நம்ம hindu தர்மத்தின்படி கடவுளை வணங்குறதுக்கு முன்னாடி நாம வந்து சில பூஜைகளை வந்து செய்ய வேண்டி இருக்கும். அப்படி செய்யும் பூஜைகளுக்கு சில விதிமுறைகளும் இருக்கு. அதன்படி நாம செய்யும் போது கடவுளுடைய அனுகிரகத்தை முழுமையா நாம பெறலாம். அந்த மாதிரி பூஜை முறையில பாத்தீங்கன்னா பஞ்சோபச்சார பூஜை கூட நம்ம வந்து செஞ்சு வழிபடலாம். அபிஷேகம், புத்தாடை, அலங்காரம், புஷ்டம், நைவேத்தியம், ஆரத்தி, தீபம்னு இந்த மாதிரி சகல பூஜை பொருட்களையும் வச்சு நாம வழிபாடு செய்யணும். பூஜை தொடர்பான செயல்கள் அனைத்துமே வந்து உலகத்துல உள்ள இச்சா சக்தியை இழுக்கும் ஆற்றலோட உருவாக்கப்பட்டது. அதனால இந்த மாதிரி பூஜையை செய்யும் போது அந்த தெய்வத்துடைய இச்சா சக்தியோட தொடர்புடைய அலைகளையும் நாம பெறுவோம். இந்த மாதிரி பூஜையின் மூலம் தெய்வத்தின் அருளை நாம வந்து மிகவும் எளிதாவே பெறலாம். பூஜை செய்யும் போது நமக்கு தெய்வீக உணர்வு அதிகரிச்சு ஒருமுகப்படுத்தப்படும். எதிர்மறை விளைவுகள் வந்து விரட்டப்படும். நாள்தோறும் பல வகையான நல்ல செயல்களையே செய்ய உதவியும் புரியும். பூஜை நம்மை மட்டுமே இல்லாம நம்ம சுற்றுப்புறத்தையும் கூட தூய்மையாக்கும். கடவுளுக்கு பிடிச்ச பூஜை கடவுளின் அன்பையும் கருணையையும் பெற்று தருங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. அதனால மனமாற நாம அந்த கடவுளை நினைச்சு சிந்தையில அந்த கடவுளை மட்டுமே நிறுத்தி பூஜை வழிபாடுகளை செஞ்சு சாத்வீக ஆற்றலை நம்ம இதயத்திலும் பரவ செய்யலாம். கண்டிப்பா இந்த பதிவு வந்து உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.